ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா கோதுமை அடை. இது வந்து ஈவினிங் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. டீ கூட நீங்கள் இது சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோதுமை அடை செய்கிறதுக்கு நான் 1.25 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த ஒரு டம்ளருக்கு, சின்ன டம்ளர் தான், அதுக்கு தான் அந்த 1.25 கப் அளவு எடுத்திருக்கேன். இதுக்கு தாராளமாக நமக்கு 3 முதல் 4 அடை வரை வரும். ஒவ்வொரு வீட் பிராண்டும் வந்து வித்தியாசமாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. இது கூடவே கால் மூடி துருவிய தேங்காய் இதில் சேர்த்துடலாம். இனி ஒரு பிஞ்ச் உப்பு இதில் சேர்த்துட்டு அடுத்தது சர்க்கரை சேர்த்துடலாம். நான் இங்கே நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். இது வந்து 2 டீஸ்பூன். உங்களுக்கு வந்து இனிப்பு எவ்வளோ அளவு வேணுமோ, குறைவாவோ கூடுதலோ நீங்கள் சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நம்ம ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு இந்த சர்க்கரை, தேங்காய் எல்லாம் கோதுமை மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகி ரெடியாக இருக்கும். இனி நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டு இதை நம்ம பிசைய போகிறோம். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையணும். நம்ம சப்பாத்திக்கு எப்படி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போமோ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். இந்த மாவு பிசையும் போது நம்ம கொஞ்சம் கவனமாக பிசையணும். மாவு வந்து ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. அதனால் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், இதுதான் அந்த மாவுடைய பதம். இது வந்து ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். கையில் வந்து நமக்கு மாவு ஒட்டும், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கலாம். இனி வந்து நம்ம ஒரு தோசைக்கல்லை ஸ்டவ்வில் வச்சிடலாம். இது வந்து தோசைக்கல் நான் நான்ஸ்டிக் எடுத்திருக்கேன். நீங்கள் நம்ம இரும்பு கடாய், இரும்பு கல் இருந்தாலும் ஓகே. அப்போ தோசைக்கல் நல்லா சூடாகணும் ஃபஸ்ட்டு. இப்போது தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சு. இனி நம்ம அடை செய்ய வேண்டியது தான். இனி அடை வந்து எப்படி நம்ம தோசைக்கல்ல பெரட்டி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் எண்ணெய் வந்து இந்த நான்ஸ்டிக்கில் வந்து ஆட் பண்ணுறேன். எண்ணெய் நமக்கு சேர்க்கணும்னு கிடையாது, சேர்த்தாலும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். அப்போது நான் கொஞ்சமாக சேர்த்துட்டு எண்ணெயை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இனி கொஞ்சம் பெரிய உருண்டையாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம இந்த தோசைக்கல்ல வச்சிடலாம். தோசைக்கல்ல வைக்கும்போது நமக்கு மாவு கையில் ஒட்டும். இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஒரு பவுலில் தண்ணி எடுத்துட்டு அந்த தண்ணியை தொட்டுட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியை தொட்டுட்டு மாவை வந்து நல்லா பரத்தி விடணும். அப்போ வந்து நமக்கு ஈஸியாக இந்த அடையை பரத்தி விட முடியும். இப்போது அடையை நம்ம பரத்தி விட்டாச்சு. திக்னஸ் வந்து பாருங்கள், ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு இதில் பரத்தி ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. வெந்த பிறகு நம்ம திருப்பி போட்டுடலாம். நமக்கு ஒரு 2-3 தடவை வந்து அப்படியே திருப்பி போட்டு போட்டு வேக வைக்கும்போது நல்ல அடை வந்து எல்லா இடத்துலையும் வெந்து நமக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்போது இப்போ வந்து இங்கே 2 நிமிஷம் ஆயிடுச்சு மறைச்சு. இனி திரும்பியும் அடுத்தது ஒருக்கா கூட நம்ம திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நம்ம எடுக்கும்போது எல்லா பகுதியும் இந்த மாதிரி நல்லா வெந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு 2 சைடுமே நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. இதை வந்து நான் ஒரு பவுலில் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இந்த மாதிரி எல்லா அடையும் வந்து நம்ம சுட்டு எடுத்துடலாம். இதை வந்து நம்ம சூடாக டீ கூட குடிக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிப்பியும் கூட. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.